இவர் வந்து ஆலிநாடன், அவன் கம்பநாடன். பேர்ல கூட இவ ரெண்டு பேருக்கும் நம்மாழ்வாருக்கும் ஆஹ் கலியனுக்கும் இவனுக்கும் கம்பனுக்கும் இப்படி பேர்ல கூட ஒத்துமை இல்லை. இவர் ஆலிநாடன் சொல்றோம், அவனை கம்பநாடன் அப்படின்னு சொல்றோம். அப்படிப்பட்ட பேர் ஒற்றுமையும் இருக்கு. அது மாத்திரம் இல்லாம சடகோபரந்தாதி எழுதின அவன் மூணு பாட்டுல தன்னை கலியனாகவே அனுகரணம் பண்ணிக்கிறான். அதாவது ஆண்டாள் கோபிமார்கள் அனுகரணம் பண்ணான்னா அது எவ்வளவு உயர்ந்து, அப்ப கோபிமார்கள் ஆண்டாளே அனுகரணம் பண்றான்னா அப்ப கோபிமார்கள் எவ்வளவு உயர்ந்தவாளா இருக்கும். அந்த மாதிரியாக kamban அனுகரணம் பண்ணி மூணு பாட்டு எழுதியிருக்கான். அது ஆஹ் இதுல திரு திருவழுக்கூத்து இருக்க அதுக்கு இடம் கொண்ட நெஞ்சத்தினங்கி கிடப்பற என்றும் பொன்னி தடம் கொண்ட தாமரை சூழும் மலர்ந்த தன்பூம் குடந்தை விடங்கொண்ட வெண்பல் கருந்தூத்தி செங்கன் தழலுவாய் படங்கொண்ட பாம்பனை பள்ளி கொண்டான் திருப்பாதங்களே அப்படின்னு திருவெழுக்கூத்திற்கு பாடி எழுதிருக்கான். சிறிய திருமடலுக்கு கடைசியில ஒரு வெண்பா, ஊராதுரியேன் உலகறிய ஒன்றுதலே சீரார் முளைத்தடங்கள் சேரளவும் பாரெல்லாம் அன்றோங்கி நின்றளந்தான் நின்ற திருநறையூர் மன்றோங்க ஊர்வன் மடல். பெரிய திருமடலுக்கு என் நிலைமையெல்லாம் அறிவித்தாலும் பெருமான் தன்னருளும் ஆகமும் தாரானேன் பின்னை போய் ஒன்றுரை நீர் வேலை உலகறிய ஊர் வண்ணான் வண்டரை பூம் பெண்ணை மடல் என்று இப்படி மூணு பாடல்கள்ல அவன் ஒரு மன்றத்துல எம்பெருமானாகிய தலைவனை காதலித்து அந்த காதல் கூடாத நிலையிலே தாபத்தினாலே எப்படியானால் அவர் மடல் எடுத்தாரோ அது மாதிரி மன்றத்திலே மடல் எடுத்திருக்கான் அவன். தான் அப்படிப்பட்ட கலியனாக வேஷம் போட்டுக்கொண்டு தானும் மடல் எடுக்கிறேன் என்று சொல்றான். இந்த மூணு பாசுரத்தை நாலாயிரத்தி புஸ்தகத்துல சேர்த்திருக்கான்றதே ஒண்ணு. ஒரு சில திவ்ய தேசங்கள்ல இதை அனுசந்தானமும் பண்ணிட்டு வர்றார். இப்போ கோவில்கள்ல kamban பாடலை ஒரு சில திவ்ய தேசங்கள்ல அனுசந்தானம் பண்ணுவார், ஒரு சில திவ்ய தேசங்கள்ல அனுசந்தானம் பண்றதில்லை. ஏன் பண்றதில்லைன்னு சொன்னா வேதத்தோட ஒண்ணு ஒன்றத்தை கலக்கக்கூடாது. இது தமிழ் வேதம். ஓ ஒண்ணு இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். எந்த திவ்ய தேசத்துல kamban பாட்டை கூட அனுசந்தானம் பண்றாலோ அவளும் எந்த திவ்ய தேசங்கள்ல எப்படியானா வேதத்தோட எதையும் கலக்கக்கூடாது. அது எவ்வளவு பெரிய லிட்ரேச்சரா இருந்தாலும் உயர்ந்ததாக இருந்தாலும் உயர்ந்தவர்களாக எழுதப்பட்டிருந்தாலும் வேதாத்தியன காலத்துல வேதம் மட்டும்தான் சொல்லணும். அது கூட பிரணவத்தோட ஹரி ஹரிநாம பிரணவத்தோட ஆரம்பிச்சா போதும். குருபியோ நமஹான்னா சொல்றாள், அதெல்லாம் வேத பாராயணத்தை யாரோ ஒரு சிலர் சொல்லிட்டு இருந்தாலும் அது வேத பாராயணத்தோட பாட்டா ஆகாது. ஆகையினால ஹரிசப்தம் பிரணவம், அதுல இருந்து ஹரிசப்தம் பிரணவம், அது வரைதான் வேத பாராயணம் ஆகும். அது மாதிரி இதுவும் தமிழ் வேதம் என்பதனால இதுல ஆழ்வார்கள் தவிர அது மாதிரி அமுதனார் தவிர வேற ஒருத்தரத்தை சேர்க்க வேண்டாம் என்கிற நோக்கத்துல அவ இந்த kamban பாடலை பாடுறது இல்லை, பாட வேண்டாம்னு ஒரு விவஸ்தை. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா நாளைக்கு அவாவா உமக்கு kamban பிடிச்சிருக்க நீ சேர்த்துட்டா இன்னொருத்தர் ஏதாவது சேர்த்தானா கஷ்டம், ஒரு வியவஸ்தைக்கு உட்படணும் என்று ரெண்டு பேர் பண்றதுலயும் ஒரு சிலர் என்ன பண்றா, சரி இவ்வளவு அழகா எழுதியிருக்கான் அப்படின்னு அவனுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து அவன் பாட்டை கூட பாடுறவா இருக்கா. ஒரு சிலர் வானா இது ஒரு வியவஸ்தையோட இருக்கட்டும், இது எப்படின்னா வேதத்துல வேற ஒரு ஸ்லோகங்களை கலந்து அனுசந்தானம் பண்றது கூடாத பாராயணத்துல அந்த மாதிரி ஆழ்வார்களோட மற்றவாங்க கலக்க வேண்டாம் என்ற எண்ணம் தோணும். ஆனால் ரெண்டு வகுப்பினரும் அந்த பாடல்கள் தப்பு என்றோ பாடல்களை தூஷிச்சோ அது வேண்டாம், அது நன்னா இல்லை பாட்டு, கம்ப எழுதுற பாட்டு நன்னா இல்லை, அதனால அதை சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. யாரு அந்த பாடல்களை கோவில்ல அனுசந்தானம் பண்ண வேண்டாம், அருள் செயலுக்கு சமம். கோவில்லன்னா அதை நாம சங்கீர்த்தனம் பண்ற மாதிரி எத்தனையோ கீர்த்தனை பாடுற மாதிரி பாடிக்கலாம். அருள் செயலோட சேர்த்து அனுசந்தானம் பண்ணவனா நினைக்கிறாரோ அவளும் அந்த பாடல்கள் மேல மரியாதை கொண்டவாளா தான் இருக்கா. ஆகினால் அந்த பாடல்கள்ல ஒரு தோஷமும் இல்லை, கம்பனிடத்துல துவேஷம் இல்லை, ஒரு வியவஸ்தைக்கு கட்டுப்படணும் என்பதற்காக அவ அப்படி பண்றா. இதுல இருந்து எப்படி இருந்தாலும் வைணவ ஆச்சாரியர்களாலே அவனுடைய மூணு பாடல் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கிறதே அவனுடைய பெருமைக்கு காரணமா இருக்கு.